வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? சிறுவாபுரி முருகன் பாலசுப்ரமணிய சுவாமியோட வெற்றிகரமான ஆறாவது வார தரிசனம் எங்களுது. தொடர்ந்து எத்தனை பேர் எத்தனை வாரம் போயிருக்கீங்கன்னு தெரியல. அப்பா எங்களை ஆறாவது வாரம் தொடர்ந்து வர வச்சிருக்காரு. நீங்கள் எத்தனை பேர் தொடர்ந்து போயிருக்கீங்க, எத்தனை வாரம் போயிருக்கீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு இந்த வாரம் ஒரு அதிசயம் நடந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவது வாரம் ஒரு அம்மாவை நாங்கள் மீட் பண்ணோம். அந்த அம்மா வந்து ரொம்ப எங்களுக்கு பிடித்தமான நபராக மாறிட்டாங்க. அவங்க இந்த ஆறாவது வாரம் எப்படி எங்கள் கூட ஜாயிண்ட் ஆனாங்கன்னு தெரியல. அப்பா முருகன் அருளால் அவங்க பிரசாதம் செஞ்சு அவங்க எடுத்துட்டு வந்தாங்க. அந்த பிரசாதத்தை எங்களை அவர் லைன்ல சுமக்க வச்சு எடுத்துட்டு வர வச்சு அதையும் எங்க கையாலேயே அந்த அம்மா வாயால கொடுக்க சொல்லி அப்பன் அருள் மிகவும் அருமையாகவும் மெய் சிலிர்க்கவும் எங்களை வச்சுது. எத்தனை பேருக்கு அப்பன் எத்தனை அருளை ரொம்ப மெய் சிலிர்க்க வச்சிருக்காருன்னு எங்களுக்கு தெரியாது. நீங்க ஒரு செவ்வாய்க்கிழமையாச்சும் அவரை போய் தரிசனம் பண்ண வாய்ப்பு கிடைச்சி அவரை மனதார நினைங்க. கண்டிப்பா அப்பன் முருகன் அருள் கிடைக்கும். அந்த அம்மாவை இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. எங்களுக்கு ரொம்ப அப்பன் அருளோட கிடைச்சது. ஓம் சரவண. அப்பன் அருள் கிடைச்சவங்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் சரவண பவ.